வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு நடிகர் மட்டுமல்ல, வாழ்கின்ற நடிகர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி, வரப்போகும் தலைமுறையினருக்கு ஒரு சகாப்தம். இந்த சாதனையாளனுக்கு விருதுகளும் பாராட்டுகளும் ஒரு பொருட்டல்ல. அன்றைய கணேசனை தமிழ் மக்கள் அறிந்திருந்தார்கள். இன்றைய கணேசனை அகில உலகமும் அறிந்திருக்கின்றது. நவம்பர் அறுபத்தி இரண்டில் பேசும் படம் இதழில் வாசகர் கேள்விக்கான பதில்தான் இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திரைப்படங்களுக்கு கிடைத்த இந்திய அரசாங்க பரிசுகள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து இந்திய அரசின் வெள்ளிப் பதக்கம் பரிசு பெற்ற படங்கள்: ஸ்கூல் மாஸ்டர், பாகப்பிரிவினை, கப்பலோட்டிய தமிழன், தில்லானா மோகனாம்பாள். அகில இந்திய நற்சான்றிதழ் பெற்ற படங்கள்: ஸ்கூல் மாஸ்டர், தெய்வப்பிறவி, பாவ மன்னிப்பு. நற்சான்றிதழ் பெற்ற படங்கள்: அந்த நாள், எதிர்பாராதது, மங்கையர் திலகம், அன்னையின் ஆணை, வீரபாண்டிய கட்டபொம்மன், பாசமலர், கர்ணன், பழனி, திருவிளையாடல், தங்க பதுமை, ராமன் எத்தனை ராமனடி. தமிழக அரசு தேர்வு செய்த படங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சிறந்த முதல் படம் உயர்ந்த மனிதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சிறந்த நடிகர் சிவாஜி, படம் தெய்வமகன். சிறந்த மூன்றாவது படம் தெய்வமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சிறந்த படம் வியட்நாம் வீடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி இரண்டு கீழ்வானம் சிவக்கும் இரண்டாவது பரிசு. பிலிம்பேர் பரிசு பெற்ற படங்கள்: திருவிளையாடல், லட்சுமி கல்யாணம், எங்கிருந்தோ வந்தால், பாபு. சங்கீத நாடக சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அறுபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சிறந்த நடிகராக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை தேர்ந்தெடுத்து பாராட்டியது. சினிமா செல்வோர் சங்கம் தேச பற்றை விளக்கும் வகையில் எடுக்கப்பட்ட இரத்த திலகம் எனும் படத்தை சிறந்த படமாக சினிமா செல்வோர் சங்கம் தேர்ந்தெடுத்தது. இதில் சிறப்பாக நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு துப்பாக்கி ஒன்றை பரிசளித்தது. இந்த பரிசினை பெற்ற தமிழ் திரைப்பட நடிகர் நடிகர் திலகம் ஒருவரே என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமா ரசிகர்கள் சங்கம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை சிறந்த நடிகர் என தேர்ந்தெடுக்கப்பட்ட படங்களின் பட்டியல்: தூக்கு தூக்கி, ரங்கூன் ராதா, மக்களை பெற்ற மகராசி, அன்னையின் ஆணை, பாகப் பிரிவினை, படிக்காத மேதை, பாசமலர், நவராத்திரி, செல்வம், அவன்தான் மனிதன், தெய்வமகன், வியட்நாம் வீடு, ஞான ஒளி. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படங்களை சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டு பெற்றவை: அந்த நாள், மங்கையர் திலகம், உத்தமபுத்திரன், படிக்காத மேதை, பாசமலர், கை கொடுத்த தெய்வம், திருவிளையாடல், தில்லானா மோகனாம்பாள், வியட்நாம் வீடு, ஞான ஒளி.
சினிமா கதிர் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை ஒன்பது ஆண்டுகள் தொடர்ந்து நடிகர் திலகம் சிவாஜியை சிறந்த நடிகர் என தேர்ந்தெடுத்தது. சிவாஜி சிறந்த நடிகர் பேசும் படம் தேர்வு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பேசும் படம் இதழ் சிவாஜி கணேசனுக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை கொடுத்து சிறப்பித்தது. இதே ஆண்டு சிறந்த நடிகர் சிவாஜி, சிறந்த படம் மக்களை பெற்ற மகராசி என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம் சிறந்த நடிகராக சிவாஜியை தேர்ந்தெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிறந்த நடிகர் சிவாஜி, சிறந்த படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிறந்த நடிகர் சிவாஜி, படம் படிக்காத மேதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சிறந்த நடிகர் சிவாஜி, சிறந்த படம் கப்பலோட்டிய தமிழன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு சிறந்த குணச்சித்திர நடிகர் சிவாஜி, படம் ஆலயமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சிறந்த நடிகர் சிவாஜி, படம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு சிறந்த நடிகர் சிவாஜி, படம் தில்லானா மோகனாம்பாள் எங்க ஊர் ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சிறந்த நடிகர் சிவாஜி, படம் தெய்வமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சிறந்த நடிகர் சிவாஜி, படம் பாபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு சிறந்த நடிகர் சிவாஜி, படம் ஞான ஒளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று சிறந்த நடிகர் சிவாஜி, கௌரவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சிறந்த நடிகர் சிவாஜி, படம் கீழ்வானம் சிவக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சிறந்த நடிகர் சிவாஜி, படம் வெள்ளை ரோஜா மிருதங்க சக்கரவர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டின் சிறந்த நடிகராக முதல் மரியாதை படத்தை தேர்ந்தெடுத்தது. சிவாஜிக்கு சிங்கப்பூர் செய்த மரியாதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சிங்கப்பூர் திரைப்பட விநியோகஸ்தர்கள் கவிதை போட்டியை சினிமா ரசிகர்களிடையே நடத்தினர். அந்த கவிதை போட்டியில் தேர்வு பெற்ற படம் ஸ்ரீதர் தயாரித்து நடிகர் திலகம் சிவாஜி நடித்த சிவதமன் படம். சிங்கப்பூர் அரசின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவினை ஒட்டி சிங்கப்பூர் அரசு அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விழாவில் விசேஷமாக திரையிடப்பட்ட படம் நடிகர் திலகம் நடித்த தங்கச் சுரங்கம். சிங்கப்பூரில் இருந்து வெளிவரும் இந்தியன் மூவி நியூஸ் என்னும் பத்திரிகை இந்தியன் பிலிம் லேண்ட் காந்தி என்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பாராட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்தியன் மூவிஸ் பத்திரிகை சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன், சிறந்த படம் வியட்நாம் வீடு என்று தேர்வு செய்து பாராட்டி சிறப்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் என்று சிங்கப்பூரிலிருந்து வெளிவரும் தமிழ் முரசு தேர்வு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தமிழ் மலர் என்னும் சிங்கப்பூர் தின இதழ் சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன் என்று தேர்ந்தெடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன், சிறந்த படம் சவாலே சமாளி என்று இந்தியன் மூவிஸ் பத்திரிகை தேர்வு செய்து பாராட்டியது.
பம்பாய் பத்திரிகைகளின் பாராட்டு. பம்பாயில் நடைபெற்ற விழா ஒன்றுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சென்றார். அந்த விழா நடைபெற்ற திரையரங்கில் நடிகர் திலகத்தை காண ஆர்வத்தோடு காத்திருந்த மாபெரும் ரசிகர்களின் ஆர்வத்தை எழுத்தாக்கி புகழ்ந்தது ஸ்கிரீன் ஆங்கில சினிமா வார இதழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மார்ச் மாதம். பிரபல பம்பாய் பத்திரிகையான டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் யார் யார் என்ற புத்தகத்தை வெளியிட்டது. அந்த புத்தகத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் பக்கத்தில் தென்னகத்தில் நடிகர்கள் என்ற பட்டியலில் குறிப்பிடப்பட்ட ஒரே நடிகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்பது பெருமைக்குரியது. சிவாஜி ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு பல்கலைக்கழகமே. நல்ல நடிகர்கள் எப்போதுமே இருப்பார்கள். இந்திய திரையுலகில் சிவாஜி போல வேறொருவர் இருக்க முடியாது என்பது திண்ணம். இவ்வாறு கருத்து சொன்னது இலஸ்ட்ரேட்டட் வீக்லி பத்திரிகை. தேதி பதினாறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. பத்மஸ்ரீ பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினத்தன்று புதுடில்லியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் பத்மஸ்ரீ விருது அளித்து கௌரவித்தார். சிவாஜி எம்பி கலைத்துறை சேவைக்காக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ராஜ்யசபா உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. சிவாஜி கணேசன் பெற்ற பட்டங்கள்: நடிகர் திலகம் பேசும் படம் பத்திரிகை, பத்மஸ்ரீ இந்திய அரசு, சிவாஜி பெரியார் கொடுத்த பட்டம், நடிக மன்னன் அறிஞர் அண்ணா, வீரத்திலகம் நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார், நம் பரதன் மூதறிஞர் ராஜாஜி, கட்டபொம்மன் ம பொ சிவஞானம் அவர்கள், கலை விளக்கு டாக்டர் பி சுப்பாராயன், நடிப்பு சக்கரவர்த்தி ஏ வி மெய்யப்ப செட்டியார், நடிப்பில் இமயமலை சின்ன அண்ணாமலை, கலையுலக சக்கரவர்த்தி ஜி உமாபதி, கலை குருசில் இலங்கை வானொலி, கலை விருட்சம் மல்லியம் ராஜகோபால். சிவாஜி கணேசன் நடித்த செய்தித்துறை படங்கள் உங்கள் நண்பன், சிங்கநாதம் கேட்குது, தாய்நாடு. டெலிவிஷன் படங்கள் சத்ரபதி சிவாஜி, அமுத சுரபி. ரேடியோ நாடகம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலந்து கொண்டு நடித்த முதல் ரேடியோ நாடகம் லட்சுமியின் பெண் மனம். கல்கியின் கௌரவம். பழம்பெரும் பத்திரிகையான கல்கி பல்வேறு பெருமைகளை கொண்ட வார இதழ். மூதறிஞர் ராஜாஜி, ரா கிருஷ்ணமூர்த்தி, பிரபல நாவலாசிரியர்கள், தமிழறிஞர்களின் எழுத்துக்களை முத்துக்கோர்வையால் கீர்த்தி பெற்ற பத்திரிகை. இந்த பத்திரிகையில் அட்டைப்படத்தில் ஒரு நடிகரது படம் இடம்பெற வேண்டுமானால் அதற்கோர் நியதியை வகுத்திருந்தார்கள். எம் எஸ் சுப்புலட்சுமி நடித்த மீரா படம் தயாராகி கொண்டிருந்த போதும் வெளிவந்த பின்னும் மீரா படத்தின் நாயகி எம் எஸ் சுப்புலட்சுமியின் படத்தை கல்கியின் முன்னட்டையில் பிரசுரித்தார்கள். அதற்கு பின்னர் அட்டை படத்தில் இடம்பெற்ற சிறப்பை பெற்ற படம் திருவருட்செல்வர். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் அப்பராக நடித்த காட்சியை அட்டை படத்தில் பிரசுரித்து திருவருட்செல்வருக்கு பெருமை சேர்த்தது. சிவாஜி கணேசனுக்கும் கௌரவம் அளித்தது. சிறப்பு மலர் சாதனைகள். ஒரு படத்துக்கு சிறப்பு மலர் கதை வசனம் வெளியிடும் சாதனைக்கு பாதையமைத்து பச்சை கொடி காட்டியதும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படங்கள்தான். சிவாஜியின் முதல் படமான பராசக்தி திரையிடப்பட்டு வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே அப்போது வெளிவந்த போர்வால், திராவிடன் போன்ற திமுக கழக பத்திரிகைகள் சிறப்பு மலர்களை வெளியிட்டன.
இதனைத் தொடர்ந்து மனோகரா, ராஜா ராணி, இல்லற ஜோதி, திரும்பிப்பார் மற்றும் பல படங்களின் கதைவசன புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. பராசக்திக்கும் மனோகராவுக்கும் ஈடாக அதிக அளவு விற்பனையான வசன புத்தகம் வீரபாண்டிய கட்டபொம்மன். சிவாஜியின் வியட்நாம் வீடு வெளிவந்த பிறகு மீண்டும் சிவாஜி கணேசனின் வெற்றி படங்களுக்கு சிவாஜி கணேசனின் ஆதரவு சினிமா பத்திரிகைகள் சிறப்பு மலர்களை வெளியிட்டன. எனவே சிறப்பு மலர் சாதனைகளிலும் சிவாஜி கணேசனுக்கு முதலிடம். உலகிலேயே சிறந்த நடிகன் நான் அல்ல, மார்லன் பிராண்டோ ஒருவரைத்தான் அப்படி குறிப்பிட முடியும். என்னை தேடி விருதுகள் வரவில்லையே என நான் ஏங்கியது இல்லை. ஒரு நடிகனாக ஏற்றுக்கொண்டு என்னை பாராட்டிக் கொண்டிருக்கின்ற மக்கள் ஆதரவு ஒன்றே போதும். இப்படி தன்னடக்கத்தோடு சொல்வதும் சிவாஜி கணேசன் தான். ஆனால் மார்லன் பிராண்டோ அவர்களோ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நினைத்தால் என்னை போல நடிக்க முடியும், ஆனால் அவரை போல என்னால் நடிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் மன்றத்தில் அவருக்கு கிடைத்த பாராட்டுகள், புகழுரைகள், பட்டங்கள் ஏராளம் ஏராளம். தெய்வமகன் படத்துக்கு இன்னும் ஒரு சிறப்பு ஆஸ்கார் பரிசுக்காக தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்டது. வியட்நாம் வீடு வெற்றி விழாவை சிவாஜி ரசிகர் மன்றமும் சிவாஜி புரொடக்ஷன் சாரும் தனித்தனியாக கொண்டாடினர். சிவாஜி புரொடக்ஷன் சார் நடத்திய விழாவில் திரு கக்கன்ஜி தலைமை வகித்தார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படத்தில் நடித்த நடிகர்களை பாராட்டி விருதுகளை வழங்கினார்.